Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற tipper வந்து ஹெவி tipper, புதுசு. ஒரு செகண்ட்ஸுன்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி புதுசாக இருக்குது பாருங்கள். இந்த tipper வந்து இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிப்பரில் பெயிண்டிங்கெல்லாம் பாருங்கள், பக்கா கண்டிஷனாக இருக்குது. டயர் எல்லாமே ரெண்டு டயருமே பார்த்துக்கோங்க, ஒரு ஒரிஜினல் டயர் தான், ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்கும். டூல்ஸ் பாக்ஸ் இருக்குது பாருங்கள். அதோட இது வந்து பார்த்திங்கன்னா 20 குறுக்கு சேனல் இருக்குது. ஹெவி ஸ்ட்ராங்குன்னு சொல்லலாம். Tipper வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். பெயிண்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஹெவியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து ஹெவியாக இருக்குது. டிப்பரோட பெயிண்டிங்கும் பாருங்கள், பக்காவாக இருக்குது. பிளாட்ஃபார்ம் பாருங்கள், புதுசு, பக்கா கண்டிஷனாக இருக்குது, புதுசாக இருக்குது. Tipper வந்து நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிப்பரோட ரேட் வந்து 1,75,000 ரூபா சொல்கிறாங்க. ஹெவி ஸ்ட்ராங் அப்படிங்கிறதுனால நேரில் வந்து பேசினா ஒரு 15 முன்ன பின்ன உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஹெவியாக வேணும்னு ரொம்ப நினைப்பாங்க, மீடியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. ஹெவியாக வேணுன்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது, ஹெவியாக இருக்குது. 20 குறுக்கு சேனல் இருக்கிறதுனால ஹெவி ஸ்ட்ராங்கு, நீங்கள் லோடு ஓட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tipper வந்து ஒரு யூனிட் டிப்பரு, சேலம் பொட்டி பாருங்கள். மேலே ஏறி பார்த்துக்கலாம். புது டிப்பரு, ஹெவியாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா லோடுக்குமே தாங்கும். Tipper வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது tipper, Tractor, rotator, கலப்பை, வாட்டர் டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டிப்பரெல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குது, ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா இருக்குது. 20 குறுக்கு சேனல் அப்படிங்கிறதுனால Tipper வந்து ஹெவி ஸ்ட்ராங்காக இருக்குது. Tipper வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tipper வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.